கெட்ட வினைகளை அழித்து நமக்கு நற்பலன்களை அள்ளித்தரும் வைகாசி விசாகம் ஜூன் 9ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு கொண்டாடப்படுது. முருகனுக்கு உகந்த நாள். முருகனை வேண்டி விரதமிருந்து அவர்கிட்ட நம்ம என்ன வேண்டுனாலும் நடக்கும் அப்படின்றது தான் நம்பிக்கை. ஆனால் இந்த வைகாசி விசாகம் இன்னமும் நீங்கள் வந்து அப்படியே 100% சொல்லலாம். இந்த வைகாசி விசாகத்திற்கு நீங்கள் வந்து வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா, யாரெல்லாம் வேண்டிக்கலாம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, குழந்தை இல்லாதவங்க, திருமணம் வந்து தள்ளி போய்கிட்டே இருக்குது, திருமணம் ஆகாமல் இருக்குது, உடம்புல வந்து தீராத நோய் இருக்குது, இல்லை அந்த வியாதி வந்து கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்குது, தொடர்ந்துக்கிட்டே இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள், வியாபாரம் வளர்ச்சி வரணும், இந்த மாதிரி எல்லா விஷயத்திற்கும் நம்ம அந்த முருகப்பெருமானை வந்து இந்த வைகாசி விசாகம் அன்று வேண்டினால் கண்டிப்பாக நற்பலன்களை அள்ளித்தருவார் அந்த முருகப்பெருமான். அடுத்த வைகாசி விசாகத்திற்குள்ள நம்ம இந்த வைகாசி விசாகத்திற்கு வேண்டிக்கிட்ட விஷயம் வந்து நடக்கும் அப்படின்றது தான் நம்பிக்கையாகவே வந்து கடைபிடிக்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. இந்த வைகாசி விசாகத்துக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, முடிஞ்சவங்க விரதம் இருந்து வழிபடலாம், முடியாதவங்க பால் பழம் சாப்பிட்டு கூட வழிபடலாம். நம்ம வந்து இப்போ மலர்களால் பூஜை செய்து எளிமையாக உங்களால் என்ன முடியுமோ இனிப்பு வச்சு படைக்க முடியும் அப்படின்னா இனிப்பை வச்சு படைங்க, பால் கண்டிப்பாக வச்சு படைங்க. இல்லை என்னால் இனிப்பு செய்ய முடியல, நான் வாழைப்பழம் வெத்தலை பாக்கு தேங்காய் இதெல்லாம் வச்சு படைச்சிக்கலாமான்னு கேட்டால் கூட அதுவுமே உகந்தது தான். முருகப்பெருமானுக்கு எளிய முறையில் நம்மளால் என்ன முடியுமோ அதையே வந்து செய்து படைக்கலாம். ஆனால் மனமாற உண்மையாக நம்ம வந்து வேண்டி படைக்கக்குள்ள முருகப்பெருமான் அனைத்தையும் ஏற்று நமக்கு ஒரு நல்வழி கொடுப்பான் அப்படின்றது தாங்க வந்து நம்பிக்கை. அந்த முருகப்பெருமானுக்கு ஜூன் 9ஆம் தேதி வைகாசி விசாகத்தன்று நம்ம வந்து வழிபடலாம். முக்கியமாக பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு போயிட்டு நம்ம பால் வந்து கொடுக்கலாம், அபிஷேகத்திற்கு பால் கொடுக்கலாம். வீட்லேயே வந்து முருக விக்கிரகம் இருக்குது, சிலை இருக்குது, வேல் இருக்குது அப்படின்னு வந்து சொன்னீங்கன்னா அதற்குமே நீங்கள் வந்து அபிஷேகம் செய்யலாம். அப்படி இல்லை புகைப்படம் தான் இருக்குது அப்படின்னாலுமே பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு போயிட்டு பால் வாங்கி கொடுத்து நம்ம வேண்டியதை வந்து சொல்லி அந்த பால் அபிஷேகம் செய்யக்குள்ள அந்த முருகனுடைய மனசுமே குளிரும், நம்மளுடைய வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றது தான் உண்மை. அது மட்டும் இல்லாமல் இந்த வைகாசி விசாகம் இன்னொரு விஷயத்திற்கும் ரொம்ப ரொம்ப உகந்தது, தானம், அன்னதானம். தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம். வைகாசி விசாகத்தன்று நம்ம வந்து யாருக்காவது அன்னதானம் செய்தால் அதில் கிடைக்கும் நன்மை வந்து ரொம்ப ரொம்ப பெருசு.
ஒரு சாதாரணமாக உங்களால் எவ்வளோ முடியுமோ ஒரு மோர் தண்ணியோ பானகமோ இல்லை 1 லிட்டர் தண்ணியோ சாப்பாடோ உங்களுக்கு வசதிக்கேற்ப யாராவது ஒருத்தவங்களுக்காவது நீங்கள் வந்து தானம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் வந்து கண்டிப்பாக பலன் கொடுக்கும், கண்டிப்பாக வந்து நடக்கும் அப்படின்றது தாங்க வந்து நம்பிக்கை. முருகப்பெருமான வைகாசி விசாகத்தன்று வேண்டி நம்மளுடைய கெட்ட வினைகள் எல்லாமே நீங்கி நற்பலன்களை வந்து அள்ளித்தரத்துக்காக வேண்டுவோம்.